ஓம் சரவண ஜோதியை நமோ நம முருக பெருமான் துணை மகான் வேதாந்த சித்தர் அருளிய துல்லிய ஆசி நூல் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சத்திய ஞான குருவே அரங்கா சர்க்குருவாய் சகலரும் ஞானம் பெற சத்திய தர்ம சன்மார்க்க நெறியை சண்முகனார் ஆசிப்பட அருளும் தேசிகா தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி ஆசிதனை குரோதி தகர்த்திங்கள் அச்சமர தசதிகதி குசன் வாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தாம் நாள் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வாரமதில் வேதாந்த சித்தரும் வழங்குவேன் உலக நலம்பெற சோரமில்லா ஞான வழிகளை சுத்த நெறி கொண்டு அருள அருளும் அரங்கன் வழிகாட்டலில் அகிலத்தார் வந்து சரணடைய அருள்மிகு பிரணவ குடிலை அபயமென மக்கள் கூடும் சரணாலயமாக ஆகவே ஞானிகள் படைத்து ஆற்றல் மிக்க உபதேசம் தர மகானே என மக்கள் கூட்டம் மனமுவந்து சரணாகதி காண காணவே ஞானத்தின் முதற்படி கருணை வடிவாக இறங்கி ஞான வழி அன்பும் அறிவும் நல் செயல் வடிவாக மாறி மாறியே தானென்ற அகந்தை மனம் விட்டு விலகி நின்று அறிவின் தெளிவில் தேடல் ஆசான் வழிகாட்டலில் ஊறி ஊரிய உலக செயல்பாட்டில் உண்மை பட தயவு வடிவே அறிவு அறிவின் தேடலின் ஞானமாகி அடுத்தவரின் பசிப்பிணி விரட்டும் விரட்டும் தர்மமாக மாறி விடாது செய்யும் சேவையாகி புரட்டும் தீவினையை விரட்டி புண்ணியத்தால் ஞானத்தின் அடுத்த நிலை நிலை கூடி இருக பற்றிட நித்திய பூஜை ஞானிகள் மேலே சலிக்காது செய்து தொடர்ந்து சர்க்குருவே எல்லாம் என கொண்டிட கொண்டிட உலக பற்று விலகி வழி சகலதுவும் விளங்கி உண்டான பிறவி பிணி நீங்கி உயர்வான கடைதேற்றம் பெறக்கூடும் துல்லிய முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி